இருக்கிறோமா? நம்ம தாய்மார்கள் சமைச்சிட்டு அப்படி உள்ளங்கையில் ஊற்றி அப்படி நக்கி பார்ப்பாங்கல்ல, சரியா சமைச்சிருக்கிறோமா? சில பேர் வீட்டை பூட்டிட்டு பூட்டை பிடிச்சி அப்படியே தொங்குவான். ஏன் சரியா பூட்டி இருக்கோமா? எல்லாத்தையும் செஞ்சுட்டு சரியா செஞ்சிருக்கோமான்னு பாக்குறோமே. என்றைக்காவது ஒரு நாள் நாம் சரியா வாழ்றோமான்னு உட்காந்து யோசித்து பார்த்திருக்கோமா? நம் வாழ்க்கையை சரி செய்து பார்த்து கொள்ள புத்தகங்கள் தான் சரியான தராசு முட்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் மறந்து விடாதீர்கள். சரி சார், இப்படி புத்தகம் வாசிக்கணும் புத்தகம் வாசிங்களே, இந்த புத்தகத்திலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அன்றாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ கொஞ்சம் நிறைய வயசானவங்களா இருக்கீங்க. திருவிளையாடல் படம் எல்லாரும் பார்த்துருக்கீங்கல்ல? திருவிளையாடல் படம் ரொம்ப ஃபேமஸான படம். அந்த படத்துல நமக்கு எல்லாருக்கும் இன்னைக்கும் புடு. அந்த படத்தோட டைரக்டர் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு சிவாஜியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார், நீங்க தான் ஹீரோன்னு. நாகேஷ் தருமையா நடிக்கணும்ல, நாகேஷ்ட போறார். எப்பா நீ தான் அந்த ரோல் நடிக்கிற. நாகேஷ் சொல்றார், அண்ணே வேணாண்ணே, சிவாஜி கூடலாம் நின்னா நம்ம நிக்க முடியாதுண்ணா. இல்லப்பா நீ தான் நடிக்கிற. இல்ல வேணாண்ணே சொன்னா கேளு. இல்ல நீ தான் இந்த ரோல் நடிக்கிறேன்னு அவர் புக்ஸ் பண்ணிட்டார். அரை மனசோட நாகேஷ் ஒத்துக்கினார். நம்ம எல்லாரும் இன்னைக்கும் அந்த திருவிளையாடல் படத்துல சிவாஜி நாகேஷ் பேசுவாங்களா, பிரிக்க முடியாதது எதுவோ சேர்ந்து அந்த சீனை தானே விரும்பி பார்ப்போம். அந்த சீன் ஷூட்டிங் நடக்குது. அந்த சீன் முடிஞ்ச உடனே டைரக்டர் போய் சிவாஜி கேட்க, அண்ணே கையை கொடுங்க, சூப்பர்ண்ணே, கொன்னுட்டீங்கண்ணே, சூப்பரா ஆக்ட் பண்ணிட்டீங்கண்ணே அப்படின்னு எல்லாம் டைரக்டர் கை கொடுத்தோன்னே யூனிட்ல இருக்கிற எல்லாரும் போய் சிவாஜி கை கொடுக்குறான். நாகேஷ் ஒரு ஓரமா போய் நின்ட்டார். இதுக்கு தான் இந்த படத்தில் நடிக்க மாட்டோம்னு சொன்னோம், சிவாஜி நம்மளை தூக்கி சாப்பிட்டாருன்ட்டு. எல்லாரும் சிவாஜி கை கொடுக்கும். சிவாஜில தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கட்டு எல்லாம் நாகேஷ்ட வந்தாராம். நாகேஷ் வந்து, நாகேஷ் கை கொடுங்கன்னாராம். நாகேஷ் சொன்னாராம், என்னென்ன எல்லாரும் உனக்கு கை கொடுக்குறான், நீ என்னமோ எனக்கு வந்து கை கொடுக்குறியே. இல்லை நாகேஷ், இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த படத்தை யார் பார்த்தாலும் இந்த சீன்ல ஒன்னா ரசிக்க மாட்டான், என்ன ரசிக்க மாட்டான், ஒன்னதான் ரசிப்பான். யாரு? சிவாஜி சொன்னது உண்மைதானே? இப்ப பார்த்தோம், இப்படி சொன்ன உடனே யூனிட்ல இருக்கிறவங்களாம் நான் எல்லாம் நாகேஷ் ஓடியான்ட்டான். நம்மால் தான் எங்க கை கொடுமா அங்க கூட்டி சேர்ந்துருப்பேன். நேரா வந்து நாகேஷ் கை கொடுக்கும், அண்ணே சிவாஜி உன்னை பாராட்டிட்டாரு, எப்படின்னா சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அப்ப நாகேஷ் ஒருத்தன் கேட்டான், எப்படி அந்த ரோல் நடிச்சிங்கன்னு. நாகேஷ் ஒரு அருமையான பதில் சொன்னார். இந்த அவைக்கு அந்த பதிலை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா சொன்னார்? கத் நான் இந்த படத்துல தானா புலம்புற ஒரு கேரக்டர்னு டைரக்டர் என்கிட்ட சொல்லிட்டார். அப்படி சொன்ன உடனே நான் டெய்லி மகா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் வாசல்ல ரவுண்ட்ஸ் போவேன், வாக்கிங் போவேன். அங்க ஒரு பைத்தியக்காரன் தானா பெனாத்தினே இருப்பான். டெய்லி அவனை பார்த்து அவன் என்ன பண்றானோ அதை அப்படியே இந்த சீன்ல பண்ண, அவன் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் நாகேஷ் சொன்னார். என்ன பொருள்? கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் பைத்தியக்காரத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டா நம்ம பக்கத்து வீட்டுல திருவள்ளுவர் இருந்தான் வேஸ்ட். கூடியிருக்கிற இந்த கூட்டத்தின் முன்னாலும் பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பத்து பறவைகளோடு சேர்ந்து பழகினாலும் ஒரு பறவையாக முடியாது.
பத்து நதிகளில் குளித்து எழுந்தாலும் நீங்கள் ஒரு நதியாக முடியாது. ஆனால் பத்து புத்தகங்களை நீங்கள் படித்தால் பதினோராவது புத்தகமாக நீங்களே பார்க்கப்படுவீர்கள் என்று ஈரோடு தமிழன்பன் அவர்கள் ஒரு அருமையான கவிதை எழுதினார். புத்தக வாசிப்பு என்பது இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிற ஒரு விஷயமாகிவிட்டது. ஏன்னா நம்ம ஒரு பரபரப்பான உலகத்தில் வாழ்கிறோம். மெட்ராஸில் காலையில் எட்டு மணிக்கு யார் வீட்டுக்கு போனீங்கன்னா, மெட்ராஸில் என்ன திருவள்ளூரில் கூட தான் எட்டு மணிக்கு யார் வீட்டுக்காவது போங்க, வீட்டுக்குள்ளேயே பரபரப்பாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதான் அந்த வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற ஒரு குழந்தை இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஷூவை காணும், சாக்ஸை காணும், டையை காணும், அதை காணும், இதை காணும். சில தாய்மார்க குழந்தைக்கு சோறு ஊட்டுறதை பார்த்தா நீங்கள் ஜென்மத்துக்கு சாப்பிட மாட்டீங்க. அப்படி வலிச்சு தின்னு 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 ஆட்டோக்காரன் வந்துட்டான் தின்னு ஆட்டோ வரைக்கும் துரத்திட்டே போய் ஊட்டி, ஒரு நாள் ஒரு அம்மா அவசரத்தில் ஆட்டோக்காரனுக்கு ஊட்டிருச்சு. அவன் சாப்பிட்டுட்டு நாளைக்கு வரட்டான்ட்டு போனான். அந்த டையை போட்டு இப்படி இறுக்கி கட்டி அந்த குழந்தைய கொட்டி ஆட்டோக்குள்ளே திணிச்சு அந்த ஆட்டோ கொண்டு அப்படியே ஸ்கூலுக்குள்ளே கொட்டி அங்கே ஒரு மிஸ் உள்ள சொன்னே கீப் குவைட்டணும். குழந்தைங்க பேசணும்னு தான் நம்ம ஸ்கூலுக்கே அனுப்புகிறோம். அதனால தான் மூன்றரை மணிக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா ஸ்கூல் வாசல் நின்று பாருங்க, பெல் அடிச்சோம்னா எல்லா பேரும் தீ பிடிச்ச வீட்டுக்குள்ளேருந்து ஒரு அப்படி ஓடியார மாதிரி ஓடியாருவான். வந்துரு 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 வந்துரு. எவனாவது நின்று நிதானமாக வந்து பார்த்துருக்கீங்களா? அதே காலையில் ஸ்கூலுக்குள்ள போகும்போது சாவு வீட்டுக்குள்ள போகிற மாதிரி போகலாம் சோகமா. ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் வாழுகிற நமக்கு வாசிப்பதற்கான நேரம் குறைந்து விட்டது. ஊடக உலகம் வந்த பிறகு நான் இப்போ உங்களை கேட்கிறேன், உங்க வீட்டில் இருக்கிற விஞ்ஞான சாதனம்லாம் எதுக்கு மிக்சி வாங்குனீங்க? சீக்கிரம் சட்னி அரைக்கலாம், டைம் சேவிங். எதுக்கு கிரைண்டர் வாங்குனீங்க? சீக்கிரம் மாவு அரைக்கலாம், டைம் சேவிங். எதுக்கு வாஷிங் மிஷின் வாங்குனீங்க? சீக்கிரம் துணி துவைக்கலாம், டைம் சேவிங். எதுக்கு ஸ்கூட்டர் வாங்குனீங்க? சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு போகலாம், டைம் சேவிங். இப்போ நான் கேட்கிறேன், இந்த சேவ் பண்ண டைம் எல்லாம் என்ன பண்ணீங்க? இந்த கேள்விக்கு தமிழ்நாட்டில் எவனும் பதில் சொல்ல மாட்டான். இதெல்லாம் டைம் சேவ் பண்றதுக்காக வாங்கினதா சொல்லிட்டு இந்த சேவ் பண்ண டைமை என்ன பண்ணுனீங்கன்னா கேட்கறது இல்லை. ஏன் இன்னைக்கு புத்தகம் வாசிக்கணும்? முதல் விஷயம் ஏன் புத்தகம் வாசிக்கணும்னு சொல்லவா? நம் அனுமதியோடு நம் வீட்டுக்குள் அநாகரிகங்கள் நுழைகிற ஒரு விஞ்ஞான யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்ப நீங்க இங்க உட்கார்ந்துருக்க எல்லாரும், நீங்க எல்லாம் டிவி சீரியல் பாப்பீங்களா? எல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியா உட்காந்துருக்கு பாருங்க. எல்லாரும் பார்ப்போம். சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்க மாட்டேன் சார், எங்க வீட்டில் பார்ப்பாங்க, நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன் அப்படின்னு. உரமா சொல்லுது, அந்த ஒரு சீரியல் மட்டும் நான் பார்ப்பேன் சார். ஏன்? அவளுக்கு என்ன கெதியாவதுன்னு ஆகணும், அது வரைக்கும் நான் பார்ப்பேன். ஸோ எல்லா டிவி சீரியல் பார்ப்போம். மாற்றுக்கிறதுல எல்லார் வீட்டுக்குள்ளும் டிவி வந்துருச்சு, நம்மள அறியாம பார்க்க வேண்டிய சூழல் உருவாயிருச்சு. இப்போ நான் கேட்கிறேன், நான் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன், இல்லைன்னா ஒரு அஞ்சு டைலாக் சொல்றேன். நான் சொல்ற அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் அஞ்சு டைலாக்கும் நீங்க பார்க்குற சீரியல்ல வரலன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பிரைஸ். சரியா? ரைட்? நான் ஒரு அஞ்சு டைலாக் சொல்றேன், இல்லைன்னா ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். இந்த அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் சார் நான் பார்க்குற சீரியல் இதை வரலன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பிரைஸ். சொல்லவா? நம்பர் ஒன், அந்த குடும்பத்தை நான் பிரிக்காம விட மாட்டேன்.
நம்பர் டூ, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம விட மாட்டேன். மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். மீறி அதுவும் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த கருவை நான் கலைக்காம விட மாட்டேன். மீறி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாம விட மாட்டேன். இது இல்லாம ஒரு சீரியல் சொல்லுங்க. என்ன பொருள்? நம் அனுமதியோடு நம் வீட்டிற்குள் விஞ்ஞான அழுக்குகள் நுழைந்து விட்ட சமூகத்தில் மனதை சுத்தப்படுத்துகிற ஒரே கருவி புத்தகம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க நல்லா யோசித்து பாருங்க. ஆதி மனிதன் காடுகளில் வாழ்ந்தான், விலங்குகளை பச்சை பச்சையாக பிடித்து தின்று கொண்டு வாழ்ந்தான். அப்படி ஒரு மனிதன் ஒரு நாள் காட்டுக்குள் ஒரு மிருகத்தை துரத்தி கொண்டு ஓடுகிற பொழுது அந்த மனிதனிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதாக ஒரு மிருகம் ஓடுகிறது. அப்படி ஓடுகிற போது மரங்களுக்கிடையே புகுந்து ஓடுகிறது. அப்படி ஓடும்போது ரெண்டு மரம் உரசி ரெண்டு நெருப்பு வர ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் நெருப்பையே பார்க்காத மனிதன் அப்படியே நிற்கிறான். நெருப்பு அணைந்த பிறகு வழக்கப்படி அந்த மிருகத்தை சாப்பிட தொடுகிறான். அது வரைக்கும் பச்சையாக இருந்த மனிதன் இப்ப சுடுது. சுட்ட உடனே நேச்சுரலா நம்ம என்ன பண்ணுவோம், வாயில கை வைப்போம்ல, அந்த மாதிரி வாயில கை வைக்கிறான். அது வரைக்கும் பச்சையா இருந்த மிருகம் இப்பொழுது வெந்து இருக்கிறது. அப்பதான் ஒரு முடிவுக்கு வருவான், இனிமே எல்லாத்தையும் வேக வச்சு சாப்பிடணும். அதுல இருந்து மிருகங்களை படிச்சு இவனே நெருப்பை உருவாக்கி பச்சையா இருந்ததை வேக வச்சு சாப்பிட்டான். அதுல ஒரு அறிவாளி தோணுனா, இப்படி பண்ணா சாம்பலும் கலந்துருக்கு, நம்ம வீடு எரிஞ்சு போது தனியா ஒரு இடத்துல போட்டு கொளுத்தலாம். தனியா ஒரு இடத்துல கொளுத்து போய் கொஞ்சம் நாள் சாப்பிட்டு இருந்தான். அதுல ஒரு அறிவாளி தோன்றான், இப்படி பண்ணா எல்லா சாம்பலும் இதுல கலந்துருது, மூணை கல்லு மாதிரி வச்சு மேல ஒரு தட்டை வச்சு மேல இந்த மிருகத்தை வச்சு கீழே நெருப்பு கொடுக்கலாம்னா. அப்படித்தான் இந்த உலகத்துல அடுப்பு உருவாச்சு. அப்படி தொடங்கி இன்னைக்கு நம்ம மிக்சி, கிரைண்டர், ஹவன் வரைக்கும் வந்துட்டோம். இப்படி மெல்ல மெல்ல நாகரிகத்தில் வளர்ந்து கொண்டிருந்த மனிதன் தான் பெற்ற அனுபவங்களை, தனக்கு நேர்ந்த அனுபவங்களை, இன்னும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய அனுபவங்களை சேமித்து வைத்திருக்கிற ஒரே இடம் புத்தகம் என்பதால் தான் புத்தகத்தை வாசிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும் சொல்றோம். புத்தகம் வாசிப்பதால் என்னன்னா, இன்னைக்கு ஆரிஜின்ல இருந்து நம்ம விலகிட்டோம். வேணாம் சார், நம்ம ஊர்ல கல்யாணம் கல்யாணம் மாதிரி நடக்குதா சார்? நீங்க பெரியவங்களுக்குலாம் தெரியும், அந்த காலத்துலலாம் கல்யாணத்துக்கு யாராவது நோட்டீஸ் வச்சா, எவன் நோட்டீஸ் வச்சானா அவன் மண்டபத்து வாசல் நிற்பான், நின்று வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவான் இல்ல? இப்ப அதுக்கு ஒரு பொம்மை வச்சிருக்கான் சார், வந்தா வாங்க வராட்டி போங்கன்னு. இல்ல பன்னீர் தெளிக்கிறதுக்கு நம்ம ஆளுக்கு நேரம் இல்லை, அதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிச்சான் தெரியுமா? போ உசுன்னு பன்னீர் தெளிச்சுனே இருக்குது. எங்க ஊர்க்காரன் ஒருத்தன் ஃபேன் நினைச்சு அது முன்னால போய் நின்று மொத்த பன்னீர் தெளிச்சு தொப்பக்கட்டே வந்து நிற்கிறான். என்ன மாப்பிள்ளன்றேன், ஃபேன் நினைச்சு போய் நின்னா எல்லா பன்னீரும் என் மேல அடிச்சிச்சு. சோறும் இப்ப கல்யாணத்துல உட்கார வச்சு சோறு போடுறதில்ல, அது பேர் என்ன? என்னது என்னது என்ன பஃபே? பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லுங்க. தட்டை தூக்கி சோறு வாங்கினா நீ சும்மா ஸ்டைலா பஃபேன்ற, தட்டை தூக்கி சோறு வாங்கினா அது என்ன சார்? சோறு அங்க போடுறாங்க போ, குழம்பு இங்க ஊத்துறாங்க, எல்லாம் தட்டை தூக்கி சுத்துறான். ராத்திரில எடுக்கிறதுனால ரா பிச்சைன்னு வேணா வச்சுக்கலாம். உட்கார வச்சு சோறு போட்டாலும் அதுல இன்னொரு பிரச்சனை தெரியுமா? நம்ம உட்காரும் போது பின்னால நாலு பேர் லைன்ல நின்னுக்கிறான் சார். நின்னாலும் பரவாயில்ல, நின்றுட்டு இன்னொருத்தன் ஃபோன் பண்றான், முடிச்சிட்டாரு முடிச்சிட்டாரு முடி போறாரு வா வானா, நம்ம எப்படி சாப்பிடுறது? உட்கார வச்சு இந்த கேட்டரிங்காரன் ஒரு அக்கப்போர் பண்ண பாத்துங்க, ஒரு பேப்பர் அப்படியே உருட்டுவோம் பார்த்துருக்கீங்களா? அப்படி உருட்டி இப்படி கிழிப்போம், அது மேலே இலை போட்டு சாப்பிடுவோம். ஒரு கல்யாணத்துக்கு நெசம் போலவே போயிருக்கேன், அப்படியே பேப்பரை உருட்டி இலை போட்டு சாப்பிட்டுனே இருக்கிறோம். திடீர்னு ரெண்டு சின்ன குழந்தைங்க வந்து அந்த பேப்பரை அப்படியே இழுத்துச்சு, இலை அப்படியே போயிடுச்சு. திருப்பி இழு இழு அப்படின்னு இழுத்து சாப்பிட்டோம். எனக்கு இன்னி வரைக்கும் டவுட்டு, போன இலை தான் திரும்பி வந்துச்சா இல்லை போனது ஒன்று வந்தது ஒன்றான்னு தெரியாது.
தின்னுட்டு வந்தாச்சு. ஒன்றும் அந்த ஒழுங்கின்படி நடைபெறாத இந்த சூழலில் புத்தக வாசிப்பு என்பது எப்படி? எது புத்தகம்? புத்தகத்தை வாசி சார், இந்த சமூகம் கெட்டு இருக்குது, அதனால புத்தகம் வாசிக்கணும்னு சொல்லிட்டேன். இந்த புத்தக வாசிப்பதனால் என்ன பயன்? இப்ப என்னுடைய தலைப்பு வாழ்க்கையை வாசிப்போம். நான் சரியா இந்த உலகத்துல நீ யோசித்து பாருங்க. நம்ம நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர்றேன், வரதுக்கு முன்னால பண்ணுவேன், வீட்டில் கிளம்பும் போது அப்படி நின்று கண்ணாடி முன்னால் நின்று கரெக்டாக கிளம்பியிருக்கோமா அப்படின்னு பார்ப்பேன் இல்லையா? பெண்கள் கூட ரொம்ப கிளம்பிட்டு அப்படி இப்படி ரெடி பண்ணி பார்ப்பாங்களே, சரியா கிளம்பியிருக்கிறோமா? நம்ம தாய்மார்கள் சமைச்சிட்டு அப்படி உள்ளங்கையில் ஊற்றி அப்படி நக்கி பார்ப்பாங்கல்ல, சரியா சமைச்சிருக்கிறோமா? சில பேர் வீட்டை பூட்டிட்டு பூட்டை பிடிச்சி அப்படியே தொங்குவோம், ஏன் சரியா பூட்டி இருக்கோமா? எல்லாத்தையும் செஞ்சுட்டு சரியா செஞ்சிருக்கோமான்னு பாக்குறோமே. என்றைக்காவது ஒரு நாள் நாம் சரியா வாழ்றோமான்னு உட்காந்து யோசித்து பார்த்திருக்கோமா? நம் வாழ்க்கையை சரி செய்து பார்த்து கொள்ள புத்தகங்கள் தான் சரியான தராசு முட்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் மறந்து விடாதீர்கள். சரி சார், இப்படி புத்தகம் வாசிக்கணும் புத்தகம் வாசிங்களே, இந்த புத்தகத்திலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அன்றாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ கொஞ்சம் நிறைய வயசானவங்களா இருக்கீங்க. திருவிளையாடல் படம் எல்லாரும் பார்த்துருக்கீங்கல்ல? திருவிளையாடல் படம் ரொம்ப ஃபேமஸான படம். அந்த படத்துல நமக்கு எல்லாருக்கும் இன்னைக்கும் புடு. அந்த படத்தோட டைரக்டர் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு சிவாஜியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார், நீங்க தான் ஹீரோன்னு. நாகேஷ் தருமையா நடிக்கணும்ல, நாகேஷ்ட போறார். எப்பா நீ தான் அந்த ரோல் நடிக்கிற. நாகேஷ் சொல்றார், அண்ணே வேணாண்ணே, சிவாஜி கூடலாம் நின்னா நம்ம நிக்க முடியாதுண்ணா. இல்லப்பா நீ தான் நடிக்கிற. இல்ல வேணாண்ணே சொன்னா கேளு. இல்ல நீ தான் இந்த ரோல் நடிக்கிறேன்னு அவர் புக்ஸ் பண்ணிட்டார். அரை மனசோட நாகேஷ் ஒத்துக்கினார். நம்ம எல்லாரும் இன்னைக்கும் அந்த திருவிளையாடல் படத்துல சிவாஜி நாகேஷ் பேசுவாங்களா, பிரிக்க முடியாதது எதுவோ சேர்ந்து அந்த சீனை தானே விரும்பி பார்ப்போம். அந்த சீன் ஷூட்டிங் நடக்குது. அந்த சீன் முடிஞ்ச உடனே டைரக்டர் போய் சிவாஜி கேட்க, அண்ணே கையை கொடுங்க, சூப்பர்ண்ணே, கொன்னுட்டீங்கண்ணே, சூப்பரா ஆக்ட் பண்ணிட்டீங்கண்ணே அப்படின்னு எல்லாம் டைரக்டர் கை கொடுத்தோன்னே யூனிட்ல இருக்கிற எல்லாரும் போய் சிவாஜி கை கொடுக்குறான். நாகேஷ் ஒரு ஓரமா போய் நின்ட்டார். இதுக்கு தான் இந்த படத்தில் நடிக்க மாட்டோம்னு சொன்னோம், சிவாஜி நம்மளை தூக்கி சாப்பிட்டாருன்ட்டு. எல்லாரும் சிவாஜிட்ட கை கொடுக்கும். சிவாஜில தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கட்டு எல்லாம் நாகேஷ்ட வந்தாராம். நாகேஷ் வந்து, நாகேஷ் கை கொடுங்கன்னாராம். நாகேஷ் சொன்னாராம், என்னென்ன எல்லாரும் உனக்கு கை கொடுக்குறான், நீ இன்னும் எனக்கு வந்து கை கொடுக்குறியே. இல்லை நாகேஷ், இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த படத்தை யார் பார்த்தாலும் இந்த சீன்ல ஒன்னா ரசிக்க மாட்டான், என்ன ரசிக்க மாட்டான், ஒன்னதான் ரசிப்பான். யாரு? சிவாஜி சொன்னது உண்மைதானே? இப்ப பார்த்தோம், இப்படி சொன்ன உடனே யூனிட்ல இருக்கிறவங்கலாம் சி- நான் எல்லாம் நாகேஷ்ட ஓடியான்ட்டான். நம்மால் தான் எங்க கை கொடுமா அங்க கூட்டு சேர்ந்துருந்தேன். நேரா வந்து நாகேஷ்ட கை கொடுக்கும், அண்ணே சிவாஜி உன்னை பாராட்டிட்டாரு, எப்படிண்ணா சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அப்ப நாகேஷ் ஒருத்தன் கேட்டான், எப்படி அந்த ரோல் நடிச்சிங்கன்னு. நாகேஷ் ஒரு அருமையான பதில் சொன்னார். இந்த அவைக்கு அந்த பதிலை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா சொன்னார்? கத் நான் இந்த படத்துல தானா புலம்புற ஒரு கேரக்டர்னு டைரக்டர் என்கிட்ட சொல்லிட்டார். அப்படி சொன்ன உடனே நான் டெய்லி மகா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் வாசல்ல ரவுண்ட்ஸ் போவேன், வாக்கிங் போவேன். அங்க ஒரு பைத்தியக்காரன் தானா பெனாத்தினே இருப்பான். டெய்லி அவனை பார்த்து அவன் என்ன பண்றானோ அதை அப்படியே இந்த சீன்ல பண்ணேன். அவன் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் நாகேஷ் சொன்னார். என்ன பொருள்? கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் பைத்தியக்காரனிடத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டா நம்ம பக்கத்து வீட்டுல திருவள்ளுவர் இருந்தார் வேஸ்ட்.
அப்போ ஒவ்வொரு புத்தகமும் தினந்தோறும் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்ப நான் கேட்கிறேன், சார் அங்க புக் இருக்கு, எங்ககிட்ட காசு இருக்கு, எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் போய் வாங்கிட்டு போறோம், நடுவில் இருக்கு இந்த மாதிரி ரெண்டு பேர் டெய்லி ரெண்டு ரெண்டு பேர் வந்து புத்தகம் வாசிங்கள் ஏன் சொல்லணும்? இப்போ எங்க உங்களுக்கு தெரியாதான் நாங்கள் சொல்லிட போறோம். எதுக்கு தெரியுமா? ஒரு புத்தகம் என்ன செய்கிறது என்பதை புத்தகம் வாசித்த அனுபவத்தில் உள்ளவர்கள் இந்த மேடைக்கு சொல்லுவது. நாங்கள் சின்ன வயசுல ஒரு வீட்டில் கொடுத்துன்னு இருந்தோம். ஒரு பன்னெண்டு கொடுத்தணும். பன்னெண்டு கொடுத்தனத்துல வெள்ளிக்கிழமையான பூஜை நடக்கும். இந்த பூஜை நடத்துறதுக்கு பித்தளை பாத்திரம் இருக்கும்ல, அந்த பித்தளை பாத்திரத்தை கழுவுறதுக்கு ஒரு பாட்டியம்மா வரும். வெள்ளிக்கிழமையான அந்த பாத்திரத்தெல்லாம் அப்படி கழுவி கொடுக்கும், பளபளன்னு ஆயிடும். அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடும், திருப்பி புளியை வச்சு தேய்க்கும். ஒரு நாள் அந்த பாட்டிமாட்ட கேட்டேன், வார வாரம் வர புளியை வச்சு தேய்க்கிற பாத்திரம்லாம் பளபளப்பாயிடுது, அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடுது, இந்த பளபளப்பு புளியில இருக்குதா பாத்திரத்தில் இருக்குதான்னு. அதுக்கு அந்த பாட்டிமா சொல்லிச்சு, இந்த மாதிரி கேள்விலாம் ஏன்டா என்கிட்ட கேட்குற, நானே விதியேன்னு விளக்கி நிற்கிறேன், எனக்கு தெரியாதுடான்னுச்சு. நான் சொன்னேன், இல்லை பாட்டி, பளபளப்பு புளியிலேருந்து தான் வருதுன்னா இந்த புளியை எங்கே வச்சு தேய்ச்சாலும் அந்த இடம் பளபளப்பாகணும். இந்த உட்டில் தேய்ச்சாலும் உட்டு பளபளப்பாகணும், இந்த பிளாஸ்டிக்ல தேய்ச்சாலும் பிளாஸ்டிக் பளபளப்பாகணும், அந்த இரும்புல தேய்ச்சாலும் இரும்பு பளபளப்பாகணும். ஆனா பித்தளை பாத்திரத்துல தேய்ச்சா மட்டும்தான் பளபளப்பு வருதுன்னா பளபளப்பு பித்தளை பாத்திரத்துக்குள்ளேயே இருக்குது, வெளியே கொண்டு வர வேலையை தான் புளி செய்யுது. அது மாதிரி எல்லா பளபளப்பும் கிட்டக்குது. நாங்க மாதிரி ஆளுங்க வந்து புளியை வச்சு தேய்க்கிறோம். இப்ப நான் ஒரு முக்கால் மணி நேரம் தேய்ப்பேன், அடுத்தது அவர் ஒரு முக்கால் மணி நேரம் தேய்ப்பேன். நீங்க நேற்று யாராவது வந்து தேய்ச்சிருப்பாங்க, தேய்ச்சாங்களா? டெய்லி ஒவ்வொருத்தர் தேய்ச்சாங்க. இன்னைக்கு நான் ஒரு முக்கால் மணி நேரம் தேய்ச்சிட்டு எனக்கு முடிஞ்சோன்னா அண்ணன் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் தேய்ப்பார். பளபளப்பு ஆகி அந்த பளபளப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் இந்த புத்தகம் என்பதை தயவு செய்து மறந்து விடாது. இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் சார், நான் தொலைக்காட்சி தொடர்கள், தொலைக்க விஞ்ஞான யுகங்கள் எல்லாம் மாறி மாறி மேலே மேலே வந்துட்டு இருக்க நேரத்தில் நாம மேலே மேலே வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் கல்வி அறிவு என்பதை தாண்டி அன்றாடம் வாசிக்கிற பழக்கம் உள்ளவன் சமூகத்தில் தினதினம் நடக்கிற விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ளுகிறான். சார், நான் தொடர்ந்து படிச்சா பெரிய ஆள் ஆகணுமா? நம்ம திடீர்னு படி நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவன் கிண்டல் பண்ணுவோம். இந்த சொசைட்டியில் நம்ம எது செஞ்சாலும் என்ன பண்ணுவான்னா கிண்டல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். ஒன்றும் இல்லை சார், ஒரு தடவை நான் திருச்சிக்கு போகணும், அவசரமாக போகணும், ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கல, பஸ்ஸில் ஏறலான்னு கோயம்பேடு போயிட்டேன். பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் பஸ்ஸில் ஏறினோடனே என்ன பண்ணுவோம்? என்ன ஆசைப்படுவோம்? என்ன ஆசைப்படுவோம்? ஜன்னல், கரெக்ட். கடவுளே ஜன்னல் ஒரு சீட் கிடைக்கணும், ஜன்னல் ஒரு ஜன்னல் ஒரு சீட் கிடைச்சிச்சு, டப்புன்னு உட்காந்துட்டேன். உட்காந்த பிறகு கவலை, என்ன மாதிரியே எவனோ குண்டா பக்கத்தில் வந்துட்டா, கடவுளே எவனா ஒல்லியா வரணும் ஒல்லியா வரணும்னா ஒருத்தன் ஒல்லியா போனான். நானே கூப்பிட்டேன், வாங்க பிரதர் வாங்க இங்கே உட்காருங்க. உட்காந்த பிறகு தான் பிரதர் அவன் ஃபுல் தண்ணி.
என்னடா அது நம்மளா வம்பு கொடுத்து வராங்க அவனை எழுந்துச்சு போக சொல்ல முடியாது, ஏன்னா அவன் தண்ணி அடிச்சுக்கிறான். சரி அவனை நைஸாக ஜன்னலோரம் விட்டலான்னு, நீங்கள் வேணா ஜன்னலோரம் வந்துடுறீங்களான்னா காற்று பட்டா எனக்கு ஆவாது பிரதர்ன்ட்டான். சரி நம்ம ஏஞ்சி எங்கேயா போகலான்னு மெதுவாக ஏஞ்சா don't worry brother சிடோனுங்கிறான். இப்போ என்னையும் போக விட மாட்டான், அவனை ஏஞ்சி போன்னு சொல்ல முடியாது, குடிச்சிக்கிறான். ஜன்னல் ஓரமும் வரமாட்டான். என்னடா இது இந்த மாதிரி வம்பாயிடுச்சேன்னு கொஞ்ச நேரம் பொறுத்து ஏ உண்ணான். வாந்தி எடுக்க போகிறான் போலதுன்னு இப்படி ஒதுங்கினேன், வாந்தி எடுக்கல. திருப்பி ஏ உண்ணான், ஒதுங்கினேன். இப்படியே தாம்பரம் வரைக்கும் அவன் ஏ உண்ணா ஒதுங்குவான், வாந்தி எடுப்பான், வாந்தி எடுக்க மாட்டான். தாம்பரம் தாண்டி ஏ உண்ணான், எனக்கு கோவம் வந்துச்சு, என்ன வாந்தி எடுக்க போறியா என் தலைமையில எடுன்ட்டான் கோவத்தில். இப்படி சொன்ன உடனே பின் சீட்லேருந்து ரெண்டு பேரும் சொல்கிறான், முன்னால் ரெண்டு பேர் குடிச்சிட்டு என்ன கலாட்டா பண்ணுறான் பத்தியா. அதுக்குள்ள இவன் சொல்றான், இவனாவது கொஞ்சம் குடிச்சிருப்பான், தலைமையில எடுன்னு சொல்றான் பத்தியா, அவன் நிறைய குடிச்சிக்கிறான் போலகுதுன்னா. நான் ஒரு பள்ளிக்கூடத்தோட ஹெட்மாஸ்டர், எங்க கோபப்படணும்னு எனக்கே தெரியல பார்த்தீங்களா. அவன் குடித்திருக்கிறான், என்ன செய்தாலும் அது நியாயமாகிவிடும். வாழ்வின் பக்குவங்களை, எப்படி வாழ வேண்டும் என்கிற அனுபவங்களை, வாழ்வின் எல்லா சந்தர்ப்பங்களையும் உறவுகளையும் பிரச்சனைகளையும் எப்படி சமாளிப்பது என்பதை இன்றைக்கு கேள்வி கேட்கும். இப்ப யோசிக்கணும். என்ன ஒரு ஒரு புத்தக கண்காட்சியில் நான் பேசிட்டு இறங்கணும்னு ஒரு பையன் என்ன கேட்டான், சார் எல்லாம் புக்கு படிக்கணும் புக்கு படிக்கணும்ன்றீங்க, சில புக்குலெல்லாம் நம்ப முடியாதெல்லாம் போட்டுக்குது, கற்பனை இல்லாத. ஏன்னா நாங்கள் ஸ்கூலில் வாத்தியாரா இருக்கோம், சிஓ உட்காந்துருக்காரு, அவருக்கு தெரியும். கம்பராமாயணம் நாங்கள் நடத்தி முடிச்சுட்டு வருவோம். ராமனும் ராமன் தன் சகோதரருடைய காட்டில் போய் கொண்டே இருந்தான். திடீர்னு ஒருத்தன் மயக்கட்சி வந்தான், அனுமரை அனுப்பி சஞ்சீவ மூலையில் மூலிகை எடுத்துட்டு வந்தான். அவர் எந்த மூலிகை தலை மலையை அலக்கா பேத்து எடுத்துட்டு வந்தார். இது சிலபஸ்ல இருக்குது. இதை நான் நடத்தினா பையன் என்ன கேட்பான், சார் ஏதாவது நம்புற மாதிரி இருக்குதா சார், எங்கள் ஸ்கூல் பேக்கே எங்களால் தூக்க முடியல, அனுமார் மலையே பேத்து எடுத்துன்னு வந்தார் சொல்றியே, இது நியாயமாகுதா சார்? கேட்பானா கேட்க மாட்டானா? அப்புறம் ஏன் அதை சிலபஸில் வச்சுக்கிறாங்க? இது நம்ப முடியாது தானே, இது கற்பனைக்கு அப்பாற்பட்டது தானே, நடந்திருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தானே, ஆனால் இதை சிலபஸில் வச்சுருக்காங்க. இது தமிழாசிரியர் நான் பாடம் நடத்தும் பையன் கேட்பான், எப்படி சார் இது எங்கள் ஸ்கூல் பேக்கே எங்களால் தூக்க முடியல, மலையே அலக்கா கோன் ஐஸ் மாதிரி தூக்கி எடுத்து வந்தாருங்களே எப்படி? அங்கே தான் ஒரு தமிழாசிரியருடைய சாமர்த்தியம் இருக்கு, அங்கே தான் புத்தகம் கொடுக்குற புத்தி இருக்குது. வேற அனுமர் போய் நிற்கிறார், மலை பெருசாகுது, எது சஞ்சீவி மூலிகைன்னு தெரியல. இப்போ என்ன பிரச்சனை? மலை பெருசாகுது. என்ன பிரச்சனை? மலை என்ன பிரச்சனை? மலை பெருசா இருக்கு. இப்ப விஸ்வரூபம் எடுத்து இவர் பெருசாயிட்டாரு. இப்ப எது சின்னதாயிடுச்சு? பிரச்சனை சின்னதாயிடுச்சு. அப்ப உன்னை விட உனக்கு வருகிற பிரச்சனை சின்னது என்று நீ நினைக்க வேண்டும் என்பதுதான் கம்பன் அங்கே உனக்கு சொல்லி தருகிற டீச்சிங்கை தவிர, ஆ மலையை தூக்குனானா தூக்கலையா பத்தி கவலைப்படாத என்று சொல்லுகிறோமே. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதன் மன மாணவன் மனதில் ஆழமாக பதிய வைக்கிற ஆற்றலை, ஆழமாக கொண்டு சேர்க்கிற ஆற்றலை ஒரு புத்தகம் தான் கொடுக்கிறது என்பதற்காக. இந்த இன்னைக்கு நம்ம நாட்டில் சார் ஒரு புத்திசாலித்தனம் வந்துருச்சு, எல்லாத்தையும் லீகலைஸ் பண்ணிடுறோம் இல்லையா? இப்போ நம்ம நாட்டு அரசியல் எப்படி இருக்கு? இப்போ நான் ஒரு தப்பு பண்றேன்னு வச்சுங்க, அதுலேருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு கட்சிக்காரன் தெரிஞ்சா போதும், தப்பிச்சிடலாம் இல்லையா? கொஞ்சம் பெரிய தப்பா பண்றேன்னு வச்சுங்க, அந்த கட்சியிலேயே நான் சேர்ந்துடணும். ரொம்ப பெரிய தப்பா பண்றேன்னு வச்சுங்க, நானே ஒரு கட்சியை ஆரம்பிச்சிடணும், முடிஞ்சு, அவ்வளோதானே.
இன்னைக்கு ஒரே ஒருத்தர் மட்டும் உணர்ந்து கை தட்டுறாங்க. இப்ப யோசித்து பாருங்க, ஒரு லஞ்சம் வாங்குறது தப்பு, ஆனா அதை லீகலைஸ் பண்ணிட்டானா இல்லையா? ஒரு காலத்துல லஞ்சம்னு சொன்னாங்க, இப்ப லஞ்சம் கிடையாது. அதுக்கு பேர் என்ன? அதுக்கப்புறம் என்ன சொன்னா லஞ்சத்துக்கு மாமூல்னு பேர் சொன்னான், ஏன்னா மாமூலா கொடுக்கறதுனால. அப்புறம் ரொம்ப ஸ்டைலா சம்திங்னு சொன்னான். இப்ப லஞ்சத்துக்கு ஒரு பேர் வச்சுக்கிறான் சார். நம்ம ஆளுக்கு எங்க இருந்து தான் இவ்வளவு மூலம் வந்துச்சு தெரியல. லஞ்சத்துக்கு என்ன தெரியுமா பேரு? லஞ்சம் கிடையாது, மாமூல் கிடையாது, சம்திங் கிடையாது. லஞ்சத்துக்கு என்ன தெரியுமா பேரு? ஃபார்மாலிட்டிஸ் பண்ணிடுறோம் சார். லஞ்சத்துக்கு என்ன பேரு? ஃபார்மாலிட்டிஸ். லஞ்சத்துக்கே ஃபார்மா ஃபார்மாலிட்டினா என்ன சார்? நம்ம குடும்பங்கள்ல நல்லது கெட்டது நடந்தா சார் எங்க ஃபேமிலியில நிறைய ஃபார்மாலிட்டிஸ் நாங்கள் சொல்லுவோம்ல, தமிழ்ல என்ன சொன்னோம்? செய்முறை. லஞ்சம் வாங்குறது முறை தவறி செய்யறது. முறை தவறி செய்யற விஷயத்துக்கே செய்முறைன்னு பேர் வைக்கிறான் பாருங்க நம்ம எவ்வளவு பெரிய புட்சால் தன்மாயிட்டம் இருக்க. இந்த மாற்று யோசித்து பாருங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளே நுழைந்து பார்க்கிற பொழுதும் நமக்குள் இந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற மிகப்பெரிய மாற்றம்.
மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்தி விடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்குச் சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்குச் சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்குச் சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்குச் சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்கு சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்கு சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்கு சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்கு சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்கு சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார் கடிமை புகுத்திவிடும் முயூவ விளக்க உரை. சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குடும்பத்தானுக்குச் சோம்பல் சொந்தமானால் அது அவனை அவனுடைய பகைவரிடத்தில் அடிமை ஆக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும்.